புளிச்சோறு செய்கிறதுக்காக புளிச்சாறு எப்படி செய்யலான்னு பார்ப்போமா? இப்போ வந்து நான் ஒன்றரை கரண்டி அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் புளியை வந்து நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு தடவை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாயும் அதில் காம்பு எடுத்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து எண்ணெயிலேயே போட்டுடணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும், இந்த பச்சை ஸ்மெல்லும் வராது. மஞ்சத்தூள் போட்ட உடனேயே நம்ம புளித்தண்ணியை அதில் ஊற்றிடணும். வடிகட்டி வச்சுருக்க புளித்தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுறணும். உப்பு போட்டு நீங்கள் மூடி போட்டு கூட கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அதுக்கு போடுறதுக்கு புளி சாறுக்கு போடுறதுக்கான பவுட்ரு ரெடி பண்ணுவோம். கொஞ்சம் வெந்தயம், ஒரு நாலஞ்சு மல்லி. மல்லி எதுக்குன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அதுக்காக கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு காரத்துக்கு வந்து கொஞ்சம் புளி அதிகமாக இருக்கும்ல புளிச்சாறுனா, அதனால கொஞ்சம் ரெண்டு மூணு மிளகு போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கிறணும். கருக விட்டுறாமல் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அதை வந்து பவுட்ரு பண்ணிடணும். பவுட்ரு பண்ணி இந்த புளி பேஸ்ட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த பவுட்ரு அதில் போட்டுறணும். போட்டால் நல்லா திக்காக வரும். திக்காக வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம ஸ்கூலுக்கு போகணும் இல்லை வெளியில் எங்கேயாவது டக்குன்னு போகிறோன்னா சாதம் வடித்து டக்குன்னு அதில் இருந்து ரெண்டு கரண்டி போட்டு புளியோதரை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.